பாருங்க, இத்தனை நாள் வந்து நம்ம கார்ல தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பஸ்ல தான் போக போறோம்.
ஆமா, இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் தடவை நானும் அக்காவும் வந்து சேர்ந்து பஸ்ல போறோம். இது வரைக்கும் நானும் அக்கா வந்து பஸ்ல போனதே இல்லை.
ஆமா,
நான் தனியா போயிருக்கேன், அக்கா வந்து போனதில்லை. இப்ப நான்
எல்லாரும் பஸ் ஏறுறதுக்காக வந்து உட்காந்துருக்குறோம். இந்த பஸ் வந்து
சக்திவேல்.
சொல்லு.
வேல் வேல் வெற்றிவேல் சக்திவேல் ஓம் சக்தி.
பாருங்க, உள்ள வந்து ஒரு ஒரு குரூப்பா மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்தது நாங்க போக போறோம். உள்ள பாத்தீங்கன்னா கூட்டமா இருக்கு. அதனால உள்ள மாலை போட்டுட்டு வெளில வந்து சாமி கும்பிட்றப்ப பார்க்கலாம்.
நாங்கள் மாலை போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த இருமுடிக்கு வந்துட்டு ஒரு ஒரு தேங்காய் அப்புறம் புழுங்கரிசி எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் அவங்கவுங்க பையில பேர் எழுதி அங்கே எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாலை போடுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு மாலையெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த மாலையை தான் நாங்கள் போடணும். இருமுடி பை வந்துட்டு அங்கே உள்ளர போனதுக்கு அப்புறம் தான் தருவாங்க.
அரே, என்னடா ஒரே சிவப்பாக இருக்கு, என்னடா அது சிவப்பு மஞ்சள்மா?
அலை போட போறாங்க.
ஆ, நீங்கள் தூர் போவீங்க.
அவங்க ரெண்டு பேரும் தான் கேமராமேன்.
கேமராமேன்.
ஆ.
ஆமா, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து நாங்கள் குடும்பத்தோட சேர்ந்து மாலை போட போறோம் ஓம் சக்தி கோயிலுக்கு. இப்போ பெருகவானம் தான் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி நாங்கள் மாலை போடுறதுன்னு.
இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம் மாலை போடுறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறோம். இப்போ வாங்க, அங்கே வந்து எப்படி எல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம்.
அமலா வந்து மன்னார்குடியிலேருந்து வருது. ஆயி இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் 4 பேரும் போகிறோம். போட வர்றாங்கங்கிறத வாங்க போகிறப்பயே பார்க்கலாம். பாருங்க, இத்தனை நாள் வந்து நம்ம காரில் தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு தடவை நானும் அக்காவும் வந்து சேர்ந்து பஸ்ஸில் போகிறோம். இது வரைக்கும் நானும் அக்கா வந்து பஸ்ஸில் போனதே இல்லை.
ஆமா,
நான் தனியாக போயிருக்கேன், அக்கா வந்து போனதில்லை. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வந்து பஸ்ஸில் போகிறோம்.
பஸ்ஸில் போய் நான் ரொம்ப நாளாக ஆகுதுங்களா. இப்போ வந்து நம்ம திருப்பூர்லேருந்து வந்து ட்ரெயினில் வருவோம்.
ஆமாம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா லாங்கில் வர்றதுனால நம்ம கார்லேயே வந்துடுவோம். பஸ்ஸில் போய் நான் ரொம்ப நாளாக ஆகுது. பஸ்ஸில் இன்னும் அதிகமாக போனது கிடையாது. இன்னைக்கு தான் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமாக போக போகிறேன். மாமா போயிட்டாரா?
மா போயிட்டாரா?
மாமா
ஐயா பாய் பாய்.
எங்க ஊருக்கு போயிட்டு? நாங்க எல்லாம் சத்தியா மாற போறோம். நம்ம
நம்ம
அந்த ஒரு சாமி போயிட்டாங்கல்ல.
கிளம்பிட்டாங்க. போறதா பைக் வருது.
ஒருத்தர் வந்தீங்களா? எல்லாம் போயிட்டு இருக்கோம்.
நான் வச்சிருக்கிறதே
கிட்ட வாங்கம்மா, காத்து
பயந்துகிட்டு ஓடுது, என்னன்னு தெரியல.
யாரு?
சாமி வருமா?
நான் வந்து
போங்க போங்க.
பாருங்க, இங்க ஓம் சக்தி கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு இப்ப போயிட்டு இருக்கிறோம்.
சரி.
இந்த அக்காச்சி கேட்டு போவோமா ஃபோன் பண்ணி எத்தனை எல்லாருக்கும் இடம் கொடுக்க முடியல. எல்லாரும் பஸ் ஏறுறதுக்காக வந்து உட்காந்துருக்குறோம். இந்த பஸ் வரல. நாங்க முன்னாடி வந்துட்டோம். அந்த சாமி வந்துட்டு இருக்காங்க. ஒரு 5 சாமி வந்துட்டு இருக்காங்க.
சக்திவேல்.
சொல்லு.
ஆமா, வேல் வேல் வெற்றிவேல் சக்திவேல் ஓம் சக்தி. ஒரு சக்தி தான் இருந்துச்சு போன வருஷம். இந்த வருஷம் வந்து நம்ம டீமே வந்து சக்தி ஆயிட்டு, அதனால வந்து வீட்டுலையும் சக்தி தான், நாங்கள் மாலை போடுறதும் சக்தி தான். என்ன வேல் வேல் வெற்றிவேல் சமூக வேல் சக்திவேல் சிங்காரவேல் எல்லா வேல் சேர்ந்து ஓம் சக்தி.
எல்லா சாமியும் வந்துட்டா இப்ப பஸ் ஏறிட்டு கோயிலுக்கு போயிட்டு காமிக்கிறோம். பஸ்ல ஏறிட்டோம். பாருங்க, பெருகாவலத்தை வந்துட்டோம். இப்ப இறங்கி போயிட்டு இருக்கிறோம் மாலை போடுறதுக்கு. வாங்க வாங்க போ.
மாலை போடுற இடத்துக்கு வந்துட்டோம்.
எங்க போடுவாங்க?
இங்கே தான் மன்றத்தில் போடுவாங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு மாலை போட்டுருவாங்க.
ம். பெரியம்மா, யாருக்கு சாமி வந்துச்சு?
சாமி தான் சக்திக்கு தான் வருது. எல்லா சக்திக்கும் சாமி வரும். சக்திக்கு சாமி பாட்டு நான் தான் போட சொன்னேன்.
ஆ.
சாமி வந்துட்டு.
மாலை போடுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு மாலையெல்லாம் கொடுத்தாச்சு. அந்த மாலையை தான் நாங்கள் போடணும். இருமுடி பை வந்துட்டு அங்கே உள்ளர போனதுக்கு அப்புறம் தான் தருவாங்க. நாங்கள் மாலை போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த இருமுடிக்கு வந்துட்டு ஒரு ஒரு தேங்காய் அப்புறம் புழுங்கரிசி எடுத்துட்டு வரணும். அதெல்லாம் அவங்கவுங்க பையில பேர் எழுதி அங்கே எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
நீங்க பையன் நீங்க வேண்டாம், நான் பையில வச்சுக்கிறேன்.
பாருங்க, உள்ள வந்து ஒரு ஒரு குரூப்பா மாலை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது நாங்கள் போக போகிறோம். உள்ள பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கு. அதனால உள்ள மாலை போட்டுட்டு வெளில வந்து சாமி கும்பிட்றப்ப பார்க்கலாம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
எத்தனாவது வருஷம் போடுறீங்க?
ரெண்டாவது வருஷம். மாலை போட்டுட்டேன். இப்போ வீட்டுக்கு
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
மாலை போட்டாச்சு, திருஷ்டி கழிச்சாச்சு. அடுத்தது வந்து அன்னதானம் சாப்பிட போகிறோம். பாருங்க, மன்றத்தில் வந்து மாலை போட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். போட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ வளைய போட்டுருக்காங்க. கலாவும் அமலாவும் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
யார் ஸ்பான்சர்?
நான் தான், நான் தான்.
சித்தி, கலா சித்தி எங்களுக்கெல்லாம் வாங்கி தராங்க.
கலா சித்தியா?
எஸ்.
20 ரூபா தான்.
இது உங்க கையில காமிங்க.
எனக்கு டைட்டாக தான்
ஏய், என் கை நல்லா இருக்கு.
பாருங்க, எல்லாரும் சேப்பு கலர் வளைவு வாங்கிட்டோம்.
தனி காட்டுடா. நாங்களாம் வந்துட்டு ஓம் சக்திக்கு வந்து மாலை போட்டுட்டு அப்படியே நடந்து கடை வீதியில வந்துட்டு இருக்கோம். பிள்ளைங்க எல்லாம் திங்கிறது கேட்டாங்க. நாங்க எங்க கேட்டோம்? பாருங்க, அப்படியே என்ன மாட்டி விடுறான். எல்லாருக்குமே திங்கிறது எல்லாம் ஸ்நாக்ஸ் வந்து அக்கா மாமி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கலாக்கா வளையல் போட்டு விட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டாலும் எங்களுக்கு டீ குடிக்காம எதுவுமே நிறைவேறாது. அதனால வந்துட்டு டீ குடிக்கிறதுக்கு வந்து டீ கடையில் உட்காந்துருக்கோம். இப்போ மாமி
மாலை போட்டாச்சு, திருஷ்டி கழிச்சாச்சு. அடுத்தது வந்து அன்னதானம் சாப்பிட போகிறோம். பாருங்க, மன்றத்தில் வந்து மாலை போட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். போட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ வளைய போட்டுருக்காங்க. கலாவும் அமலாவும் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
யார் ஸ்பான்சர்?
நான் தான், நான் தான்.
சித்தி, கலா சித்தி எங்களுக்கெல்லாம் வாங்கி தராங்க.
கலா சித்தியா?
எஸ்.
20 ரூபா தான்.
இது உங்க கையில காமிங்க.
எனக்கு டைட்டாக தான்
ஏய், என் கை நல்லா இருக்கு.
பாருங்க, எல்லாரும் சேப்பு கலர் வளைவு வாங்கிட்டோம்.
தனி காட்டுடா. நாங்களாம் வந்துட்டு ஓம் சக்திக்கு வந்து மாலை போட்டுட்டு அப்படியே நடந்து கடை வீதியில வந்துட்டு இருக்கோம். பிள்ளைங்க எல்லாம் திங்கிறது கேட்டாங்க. நாங்க எங்க கேட்டோம்? பாருங்க, அப்படியே என்ன மாட்டி விடுறான். எல்லாருக்குமே திங்கிறது எல்லாம் ஸ்நாக்ஸ் வந்து அக்கா மாமி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கலாக்கா வளையல் போட்டு விட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டாலும் எங்களுக்கு டீ குடிக்காம எதுவுமே நிறைவேறாது. அதனால வந்துட்டு டீ குடிக்கிறதுக்கு வந்து டீ கடையில் உட்காந்துருக்கோம். இப்போ மாமி
எடுத்துக்கிட்ட பாத்தீங்களா?
முன்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து சாப்பிட்றதுக்கு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து நாங்க இப்போ தான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து சக்திக்கு மாலை போட்டதுனால இன்னைக்கு வந்து பிரியா நாங்கள் பஸ்ஸில் வந்து எல்லா சாமியும் போயிட்டாங்க. நாங்கள் எல்லா கடை தெருவெல்லாம் சுற்றி இப்போ வந்து டீ சாப்பிட்டோம். கடையில் வந்து வளையல் வாங்கினோம். எல்லாமே இப்போ வந்து சுழியன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது டீ சாப்பிடணும்.
அப்புறம் வந்து எங்க இவங்க சித்தப்பா அப்புறம் பெரியவங்க மாலை எங்களுக்குலாம் தனியா வர தெரியாது, இது வாங்க தெரியாதுன்னே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீடியோ நாங்க ஸ்நாக்ஸ் வாங்குற வீடியோலாம் மாமா எடிட் பண்றவ பார்த்தா இது என்னென்ன பண்ணுதோ பாருன்னு நினைப்பாங்க. அதை எடுக்க மறந்துட்டோம். ஆனா ஜாலியா இருக்கு. அப்படியே நடந்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாக்கோஸ் வாங்கணும், லேஸ் வாங்கணும்.
என்னென்ன வாங்கியிருக்கீங்க? பாதி சாப்பிட்டாச்சு.
ஆனா அதுல வந்து நாங்க பாதி வந்து எடுக்கல வீடியோ. அதெல்லாம் பார்த்தா என்னென்ன பண்ணுது பாருங்க.
ஆமா ஆமா, நல்லா இருந்திருக்கும். எடிட் பண்றப்ப உங்களுக்கு நீ உங்களுக்கு புதுசா இருக்கிற மாதிரி மாமாவுக்குமே புதுசா இருந்திருக்கும், என்னென்ன பண்ணுதோ பாரு அப்படின்ட்டு. நடந்து வந்துட்டு இருக்கோம். எங்க ஊர்ல இருந்து நடந்து போயிட்டு இருக்கோம். மாமா கிட்ட வந்து கார் எடுத்துட்டு வர சொல்லி சொல்றதுக்கு அமலாவுக்கு நடக்க முடியலன்னு பொய் சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களுக்குன்னு சொன்னா மாமா திட்டுவாங்களாமா.
சித்தி, இந்த ரோட்ல பஸ் விட சொல்லுங்க.
அதனால எங்க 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 வர சொல்லுங்கக்கா, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
கொண்டாடா பரிசா நான் வச்சுக்கிறேன். மாமி தான் நாளைக்கு கேக்கு வெட்ட வரும்லடா, இங்க இருக்கிறியா?
மன்னார்குடி ஏற போனோம்ல நம்ம.
அக்கா பொறுமையா போயிடுவாங்க.
அப்புறம் வந்துட்டு எங்க ஊர்ல வந்துட்டு பஸ் வசதி இல்லை. சீக்கிரம் பஸ் வசதி இப்போதான் பாலம் ஒரு வழியா வந்துட்டு இன்னும் எந்த ஜென்ரேஷனுக்கு பஸ் வர போதுன்னு தெரியல இந்த ரோட்டுக்குள்ள.
இங்கிட்டு வாங்க, வண்டி அந்த பாதையா தான் போகணும்.
அப்படியெல்லாம் கிடையாது, நாங்க நடந்தே போயிடுவோம்.
நம்ம அந்த வண்டி போற பாதையா தான்.
அமலாவுக்கு வந்து நடக்கணும்.
ஏக்கா ஏக்கா ஏக்கா, அப்பனா யாரும் ஏறக்கூடாது. ஹரி தான் என்கிட்ட கேட்டா. ஹரி, சரத்து, நாங்க பிள்ளைங்க மட்டும் நாங்க போறோம். நடந்து வரீங்களா? ஆ விடுங்க, நாங்க நடந்து போறோம்.
நாங்க நடப்போமே.
ஆ நடந்து வாங்க, நாளைக்கு வந்து சேருங்க. பஸ்ல இறங்கி நடந்து போறதுக்காக மாமாவை கூப்பிட்டு இருந்தோம். டெம்போ வந்துச்சு. இப்போ நாங்க எல்லாரும் எங்க ஊருல இருந்து மாலை போட்டவங்க எல்லாம் டெம்போல ஏற போறோம்.
ஏறுங்க ஏறுங்க.
ஏ ஏறு ஏறு ஏறு.
ஏறுறது அப்படின்னு தெரியல. ஏறு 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 போறோம்டா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க, டெம்போல போயிட்டு இருக்கிறோம்.
நல்ல அனுபவம் தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு வாட்டி கோயில் ஏறணும் ஞாபகம் இருக்கா?
எங்க கிடாட்டினப்பையா?
கெடா வெட்டு, கெடா வெட்டு.
அப்ப கார்ல போனோம் இல்லையா?
இல்ல இல்ல, டெம்போல தான் பின்னாடி உட்காந்துருந்தோம்.
ஆனா இப்ப அது வந்துட்டு இப்படி இறக்கி விட்டுருந்தாங்க. ஏற இவ்வளவு கஷ்டம் கிடையாது. அது ஏறுறதுக்கு நல்லா திறந்து விட்டுருந்தாங்க.
அதுல எல்லாம் இருக்கவே அப்படியே இருக்கு.
இல்லை, என்னைக்கு கோயிலுக்கு போகிறீங்க?
கோயிலுக்கு வந்து 4ஆம் தேதி நைட்டு கிளம்புறோம்.
5.
5ஆம் தேதி தான் போய் சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு தான் வருவோம்.
ஆ.
இன்னைக்கு மாமா யாருமே இல்லாம நாங்க லேடிஸா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தனியா போயிட்டு
என்னென்ன என்னென்ன வாங்கி சாப்பிட்டோன்னு வீடியோவில் பார்க்குறப்பதான் தெரியும்.
நாங்க தனியா போயிட்டு ஜாலியா எல்லாரும் போயிட்டு வந்தோம். ஒரு சில தானே வீடியோ எடுக்க முடியல, எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ வீடியோ எடுக்கலன்னு யோசிச்சுக்கிட்டோம். ஆனா நல்லா ஜாலியா போயிட்டு வந்தோம்.
அது என்னன்னு சொன்னா ஸ்நாக்ஸ் அம்மலா வந்து ஸ்நாக்ஸ் வாங்குனுச்சு. அது அந்த டைம் வந்து அங்கே வந்து சடவுன்னால கரண்ட் இல்லாமல் போச்சு. ரொம்ப இருட்டா இருந்ததுனால அந்த ஸ்நாக்ஸ் வாங்கினதை எடுக்க முடியலை.
அப்புறம் வளையலும் வாங்கணும்.
ஆனால் பிள்ளைங்களோட பார்த்தீங்கன்னா அமலா ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துச்சு.
இப்பெல்லாம் நல்லா ஜாலியா இருந்தது, ஜாலியா இருந்துச்சு.
ம்.
சரி சரி சரி.
இன்னைக்கு சிறப்பாக ஓம் சக்திக்கு போய் மாலை போட்டுட்டு வந்துட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
மாமி சொன்னார் மாதிரி.